ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே சரணம். குன்றாத இளமை, குறைவாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சிங்களா, ரொம்ப சந்தோஷம். இனிமேலும் நீங்கள் இன்னும் நல்லா இருக்க போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் வந்து இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் இன்னும் வரல, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையே போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இனி வரும் காலகட்டத்தில் அருமையாக வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. அதேமாதிரி நீங்கள் பார்க்காத பணத்தை சேர்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எ எட்டி தொட முடியாத உயரத்தையும் நீங்கள் தொட போகிறீங்க. அப்படி ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அருமையான குரு பெயர்ச்சி தான் இந்த வருஷம் அத்தனை சிம்ம ராசிக்காரர்களுக்கும் நடந்திருக்கு. இந்த சி இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் உங்கள் குடும்பத்தோடையும் உங்கள் மனைவி, குழந்தை, உங்கள் குடும்பத்தோட மிகப்பெரிய அந்த ஆடம்பர வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, லக்ஸரி லைஃபு, நல்லா பங்களா டைப் வீடு, சொகுசு காரு, சொத்து, அதே மாதிரி தேவைக்கு அதிகமான பணம், கோடிக்கணக்கில் பணம், இவைகள் எல்லாம் சேரக்கூடிய ஒரு கோல்டன் பீரியட், ஒரு அதிர்ஷ்டமான நேரம், பொற்காலம் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு உங்கள் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்பையும் தரப்போகிற ஒரு அருமையான guru peyarchi தான் இந்த வருஷம் நடந்திருக்க guru peyarchi. அதை பற்றி தான் இன்னைய தலைப்பில் நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க வருகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது குரு பகவான் மீனராசிலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்கு அவர் ஒன்பதாவது இடத்தை பார்க்குறார், சரிங்களா? ஓடனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதாவது இடத்துல குரு இருந்தார்னு வச்சுக்கலாம், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ரொம்ப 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 இருக்கிறதுலே அந்த ஒன்பதாவது இடத்த இருக்கிற குருக்கு தான் ரொம்ப பவர் ஜாஸ்தி. நீங்க நினைச்சது எல்லாமே மிகப்பெரிய வெற்றி அடையும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். சும்மா தொடங்குறது மட்டும்தான் உங்க வேலை, முடிச்சு கொடுக்கறது குரு பகவான் வேலை, சரிங்களா? எடுத்த காரியத்தை வெற்றி பெறுவீர்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு, சரிங்களா? வாய்ப்புன்றது வந்து வாய்ப்புன்னு சொல்லக்கூடாது, அது மிகப்பெரிய வரம். அது அதாவது அந்த காலத்துல ஒரு வரம், அவங்க மனசுல வந்து இந்த ஒரு ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை வந்து இறைவன்ட்டேருந்து வாங்குறதுக்கு, இறைவன்ட்டேருந்து வாங்கணும்னா அது ஒரு வரம் வந்து இருப்பாங்க நாளைக்கு. அப்புறம் வந்து அந்த அவங்க வந்து தவம் இருக்கிறத பார்த்துட்டு இறைவன் வந்து உனக்கு என்னப்பா வரம் வேணும்னு கேட்பாரு. அவங்க வேண்டியதை கேட்பாங்க, அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்துட்டு போவாங்க, சரிங்களா? எதுக்கு சொல்றேன்னா, அந்த ஒன்பது நாள் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு தியானம் இருந்து தவம் இருந்து தான் வாங்குவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு, அந்த வரம் இப்போ அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சரி, சிம்ம லக்னக்காரர்களுக்கும் சரி, அருமையான நேரம் வந்திருக்கு. இந்த வாய்ப்பை, இந்த வரத்தை, இந்த பொற்காலத்தை நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கணும். வாய்ப்புங்கிறது மிகப்பெரிய வரம், அதை நல்ல முறையில் யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்படி யூஸ் பண்ணலன்னு வச்சிங்களா, அதுக்கான அதை யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கான பயன் உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்கும். யூஸ் பண்ணலன்னா நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியலைன்னு தான் அர்த்தம், சரிங்களா? யூஸ் பண்ணால் நீங்கள் எங்கேயோ போயிடலாம், சரிங்களா? கோடின்றதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. யூஸ் பண்ணலன்னா அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. உதாரணத்துக்கு அதாவது சினிமா துறையில் பாகுபலின்னு ஒரு ஒரு படம் வந்திருக்கு. பாகுபலி ஒன், பாகுபலி டூன்னு ரெண்டு, அதாவது ரெண்டு படம், சரிங்களா? அதை எடுத்தவர், உங்களுக்கு எதுக்கு இந்த படத்தை சொல்கிறேன்னா, இந்த படத்தை சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாகுபலின்றது உலகத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். அது உலக லெவல்லே ஹிட்டான படம். கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ண படம் அது. அந்த பாகுபலி ரெண்டாவது பாகம் வந்து மூவாயிரம் கோடியை தாண்டி வசூல் பண்ண படம் அது, சரிங்களா? அந்த படத்தோட டைரக்டர் பேர் ராஜமௌலி, ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர் அவர். அவர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நடிகர் சூர்யா இருக்கார் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டோட நடிகர் சூர்யா, சிவகுமாரோட பையன் சூர்யா இருக்கார்ல, அவர் வந்து காக்கா காக்கா சூர்யான்னே சொல்கிறேனே அந்த நடிகர் இருக்கார் இல்லைங்களா, அவரும் இப்போதைக்கு தமிழில் ஒரு முன்னணி நடிகர், அவரும் ஒரு உச்ச நடிகர்னு சொல்லலாம், சரிங்களா? அஜித், விஜய், சூர்யா, விக்ரம், சிம்பு, தனுஷ், ரஜினிகாந்த், கமல், இவங்க லெவலில் எல்லாமே முன்னணி நட்சத்திரத்தில் அதில் வந்து சூர்யாவும் ஒருத்தர். அவரை வச்சு ஈன்னு ஒரு படம் நடிக்கிறதுக்கு அவர்கிட்ட கேட்டார் ராஜமௌலி. சூர்யா கிட்ட வந்து ஈ, நான் ஈ, நான் ஈ அந்த படத்து பேர் நான் ஈ அப்படின்னு ஒரு படத்தை வந்து ஈ தான் அதில் வந்து ஹீரோ அந்த படத்துலேயே, சரிங்களா? அதில் வந்து ஹீரோவாக சூர்யா நடிக்க முடியுமான்னு அவர் ரொம்ப கேட்டார். அதுக்கு சூர்யா வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் நோ, என்னால் முடியாது அப்படின்ட்டார், சரிங்களா? ராஜமௌலி எவ்வளோ பெரிய டைரக்டர், அதை பற்றிலாம் அவருக்கு எதுவும் தெரியாது, ஒரே வார்த்தை நோன்ட்டார். அவரும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு, எவ்வளோ தூரம் அவரால் முடிஞ்ச வரைக்கும் ப்ரொப்போஸ் என்ன சொல்கிறது, எந்த அளவுக்கு எடுத்து சொல்லி அவர் ஒரே வார்த்தை நோன்ட்டார். ராஜமௌலி ஒரு மிகச்சிறந்த டைரக்டர்னு அவருக்கு தெரியாது. ஆக்சுவலாக சங்கரை விடவே ராஜமௌலி தான் பெஸ்ட் டைரக்டர், சரிங்களா? சங் அதாவது சங்கர் எடுத்த படத்தில் கூட ஒரு சில படம் தோல்வி தழுவி இருக்கு. ஆனால் ராஜமௌலி எடுத்த படம் எல்லாமே வெற்றி தான், அது மிகப்பெரிய வெற்றி. ஒரு படம் கூட இன்னும் தோல்வியே ஆகலை. அப்படி ஒரு பெஸ்ட்டு டைரக்டர் அவர். சூர்யா வந்து அவருடைய திறமை தெரியாமல் நோன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து அவர் வந்து அந்த ஹீரோ பேர் எனக்கு தெரியல, வேற ஒரு ஹீரோ வச்சு நான் ஈ அந்த படத்து பேர் எடுத்தார். அது மிகப்பெரிய ஹிட் ஆகிட்டுது அந்த படம், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ராஜமௌலியோட ஒரு ஒரு படத்தையும் பார்க்குறாரு சூர்யா, மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது, மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆகுது. அந்த அவர் அவர் அவருக்கு வாய்ப்பு கேட்டார் இல்லைங்களா, அவர் நடிக்கிறதுக்கு ஒரு படத்தை கேட்டார் இல்லைங்களா, அந்த படமும் நான் ஈ அதுவும் மிகப்பெரிய ஹிட்டு, தமிழ்லையும் ஹிட்டு, தெலுங்குலையும் ஹிட்டு. அப்போ சூர்யா ஃபீல் பண்ணுறாரு, இந்த வாய்ப்பை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பாகுபலி ஒன்று வந்தது, அதுவும் மிகப்பெரிய வெற்றி படம். பாகுபலி டூவும் மிகப்பெரிய வெற்றி படம், உலகமே திரும்பி பார்த்த படம் அதுங்களா.
அப்போ வந்து ஒரு மேடையில் வந்து சொல்கிறாரு, ராஜமௌலி சூர்யா எல்லாமே இருக்காங்க. அப்போ சூர்யா வந்து அந்த மேடையில் சொல்கிறாரு, நான் வந்து நான் ஈ அப்படின்ற படத்துக்கு என்னை நடிக்க நீங்கள் கூப்பிட்டீங்க, நான் வரலன்ட்டேன், அதுக்கான மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் எந்த படத்தில் நடிக்க கூப்பிட்டாலும் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் நான் வரேன், என்னோட இழப்புன்னு தான் அதை சொல்லுவேன். நான் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நான் இழந்துட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் எந்த படத்தில் கூப்பிட்டாலும் எந்த நேரம் என் என்னோட மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்கோங்க. நான் அந்த படத்துக்கு வந்து நடிக்காத போனது எனக்கு தான் இழப்பு, அது நான் அன்றைக்கி முடியாதுன்னு சொல்லிட்டேன், அதுக்காக நான் அன்றைக்கி சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சூர்யா பகிங்கரமாக ராஜமௌலி அந்த டைரக்டர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அதுக்கடுத்து இது அதுக்கடுத்துலாம் அவரை வச்சு அவரும் எந்த படமும் இன்னும் சூர்யாவையும் அவர் கூப்பிடவும் கிடையாது. அது வேற விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த வாய்ப்பு ராஜமௌலின்றது பெரிய டைரக்டர், அந்த வாய்ப்பு வந்து சூர்யா அதை வந்து பயன்படுத்தி இருந்தார்னா அவரோட புகழ் எங்கேயோ போயிருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த நேரம் உங்களுக்கு அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் ஒன்பதாயிரத்துல குரு இருக்குது. உங்களோட ஆசை என்னவோ, வேலைக்கு போகணுன்னா சூப்பர் வேலை கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் தான் பண்ண போறீங்கன்னா அருமையாக அமையும். எல்லா எல்லா வியாபாரமும் பன்மடங்கு லாபம் வரும். ஏகப்பட்ட கிளைகளை ஆரம்பிப்பீங்க, பிரான்ச் சொல்லுவீங்க இல்லையா, ஒரு பொட்டி கடை வச்சிருந்தா கூட அது மிகப்பெரிய நிறுவனமாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு பொற்காலம் இது. சரிங்களா? அதாவது ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு பவுன் தங்கத்துக்கு சமம். அந்த அளவுக்கு இது ஒரு அருமையான பொற்காலம். இந்த பொற்காலத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம், நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் மாதம் மாதம் சேமிக்கணும். கண்டிப்பாக உங்கள் இதுலேருந்து சேமிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் சேமிக்கணும். அதுக்கடுத்து வந்து உங்களோட குழந்தைக்கும் அந்த அந்த சேமிப்பு முறையை வந்து சொல்லி கொடுக்கணும். இது வந்து உங்கள் வாழ்க்கையோட முறையாகவே மாறிடும். சேமிக்கிறவங்க வந்து கண்டிப்பாக கோடீஸ்வரனாக மாறிடுவாங்க. நல்ல வேலை, அதாவது நல்ல இடத்துல திருமணம் ஆகும், நல்ல வேலை கிடைக்கும், வீடு இல்லாதவங்க வீடு கட்டிடுவாங்க. அதே மாதிரி சொத்து சேருவாங்க. இதை இதுதானே லைஃப் செட்டிலு. இந்த அளவுக்கு உங்களை செட்டில் பண்ணி விட்டுரும். உங்கள் திறமை நீங்கள் சேமிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துலேயே கோடீஸ்வரனாக மாறிடலாம். சரிங்களா? அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாக சொத்து சேரும். அதே மாதிரி குரு பகவான் அதிகமாக நன்மை செய்யக்கூடிய ராசியில் சிம்ம ராசியும் ஒன்று, சிம்ம லக்னமும் ஒன்று. அந்த விதத்தில் நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. சரிங்களா? ஆகையால் இந்த குரு பெயர்ச்சியை அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அவங்க அவங்க வயசுக்கு தகுந்தாற்போல் என்னென்ன தேவையோ அது எல்லாமே நடந்தணும். இப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிறான் பையன், அவன் வந்து நல்லா மார்க் எடுப்பான், நல்லா ஒழுக்கமாக நடந்துக்குவான், அப்பா அம்மா பேச்சை கேட்பான், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல எடுத்துமே ஐம்பதாயிரத்துக்கு மேலே வேலை கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போவான், அந்த கம்பெனிலேருந்து வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும், நல்லா சம்பாதிப்பான். இருபத்தஞ்சி வயசு தாண்டினா நல்ல இடத்துல திருமணம் அமையும், நல்ல மனைவி கிடைப்பாங்க, சொந்த வீடு அமையும். சரிங்களா? இதான லைஃப் செட்டில்டு. இது இந்த காலகட்டத்தில் ஈஸியாக கிடைக்கும், அதை பயன்படுத்தினோம். இப்போ இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதாவது காற்று அடிக்கும் திசையில் நம்ம போனோம்னா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். இப்போ காற்று ஒரு திசையிலேருந்து இன்னொரு திசைக்கு அடிக்குது, நம்ம அந்த காற்று அடிக்கிற திசையிலே போனோம்னா நமக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். அது நம்மளை தள்ளி விடும். சரிங்களா? நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈஸியாக பணத்தை சம்பாதிச்சிடலாம். சம்பாதிக்கிற பணத்தை ஒன்றும் இல்லைங்க, மாத சம்பளம் வாங்கினாவே ஈஸியாக கோடீஸ்வரன் ஆயிடலாம். மாத சம்பளம் அதாவது பத்தாயிரம் மாதம் நீங்கள் சேமிச்சிங்கன்னா போதும், வருஷத்துக்கு ஒன்றே கால் லட்சம் சேமிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த இந்த சேமிக்கிற கால காலத்திலேயே தங்கத்தோட விலை குறையும் போது கோல்டு காயின் வாங்கிக்கணும். அதோட விலை ஏறும்போது அதை விற்கணும். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து அதில் ஒரு லாபம் கிடைக்கும். அப்படியே ஒரு நாலஞ்சு வருஷம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவே பத்து லட்சத்துக்கு வந்துடும். அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீட்டு மனை வாங்கி போடுங்க. அது ரெண்டு மூணு வருஷத்தில் மூணு மடங்கு நாலு மடங்கு அதிகமாகும். இப்போலாம் வீட்டு மனையே போகுது. ஒரு நான் வசிக்கிற ஏரியாவில், நான் இருக்கிற ஏரியாவில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐநூறுரூவா சொன்னாங்க. இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா அதே இடம். ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. சரிங்களா? அந்த மாதிரி போடுங்க. அதாவது என் அனுபவத்தில் இந்த மெத்தடில் ஏகப்பட்ட பேர் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகியிருக்காங்க. சாதா சம்பளம் வாங்குகிற எம்ப்ளாயிஸ் எல்லாமே. நான் வந்து பெரிய பிஸ்னஸ் மேனெல்லாம் நான் சொல்ல வரல. சரிங்களா? பிஸ்னஸ் மேனும் இந்த வேலையில் தான் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது சாதா மினிமம், அதாவது மினிமம் சம்பளம் வாங்குறாங்கல்ல, அவங்களே இந்த மாதிரி சேமித்து இந்த மாதிரி மனம் வாங்குறாங்க. அதை வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுன்னா அதை நல்ல விலைக்கு விற்கிறாங்க, கோடிக்கணக்கில் பணத்தை பார்க்குறாங்க. சரிங்களா? அதாவது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் இருந்தாங்க என் ஆஃபீஸில். ஒருத்தரோட வீட்டு வாடகை வந்து பதினஞ்சாயிரம், ஒருத்தரோட வீட்டு வாடகை வெறும் அஞ்சாயிரம். சரிங்களா? அப்போ ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் வந்து அந்த வீட்டு வாடகையில பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கிறார். அந்த சேமிக்கிற பணத்தை வச்சு இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டார். சரிங்களா? ஏழு வருஷம் தான் ஆகுது. நம்ம வந்து அந்த பணத்தை எப்படி கையாளுறோமோ அதை பொறுத்து தான் பணம் நம்மக்கிட்ட தங்கும். சேமிப்பு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய பணக்கார வீடுகள்லாம், பணக்காரர்கள்லாம் அவங்களுடைய ஆரம்பத்தில் அவங்க செஞ்ச ஒரு ஒரு முக்கியமான வேலை என்ன? சேமிப்பு. சேமிப்பு தான் ஒரு சிறந்த நண்பன். இன்றைக்கி வந்து நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு ஒரு திடீர்னு ஒரு செலவு வருமா, அந்த சேமிக்கிற பணம் தான் உங்களுக்கு முதல்ல கை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய சொந்தக்காரங்க இருக்கட்டும், யாரும் இல்லைன்றுவாங்க. சரிங்களா? சேமிக்கிற அந்த சேமிப்பு தான் உங்களோட ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஆகையால் வேலை கிடச்சிரும். சரிங்களா? தயவுசெய்து சேமிக்கணும் நீங்கள். சரிங்களா? சேமிக்கிற பணத்தை நல்ல முறையில் அதை அதிகப்படுத்தணும். அதே மாதிரி வியாபாரத்தில் பன்மடங்கு லாபம் வரும். நல்ல இடத்துல திருமணம் கிடைக்கும். அதாவது எனக்கு கார் இருக்குது, பங்களா இருக்குது, அளவில்லாத சொத்துலாம் இருக்குதுன்னு நம்ம வந்து சொல்லிட்டு போகலாம். ஆனால் நல்ல திருமணம் இல்லைன்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? அருமையான திருமணம். திருமணம் தான் ரொம்ப முக்கியம். வேலையும் திருமணம் தான் என்ன கேட்டால் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம வியாபாரம் பண்ணால் கூட நம்ம அதில் முதலீடு போடணும், ஆள் வைக்கணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், இன்னும் கரண்ட்டு பில்லு, கடை வாடகை எவ்வளோ இருக்குது. ஆனால் எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் நம்ம உழைப்பை மட்டுமே முதலீடு செஞ்சு மாதம் மாதம் சம்பளம் வாங்குறோம்ல வேலை, அது வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? இந்த மெத்தடையே நம்ம ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணோம்னா நம்ம மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம், ஒரு மிகப்பெரிய பொற்காலம், எதிர்காலம், கோடீஸ்வர காலம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் கோடீஸ்வரனை மாட்டிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன், உங்கள் மனைவி மிகப்பெரிய கோடீஸ்வரி, உங்கள் குழந்தைங்களாம் கோடீஸ்வர வீட்டு பிள்ளைங்க, உங்கள் குடும்பமே கோடீஸ்வர குடும்பம். சரிங்களா? ஆகையால் சேமிப்பு பொருளாதாரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி அதை வந்து நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக கோடீஸ்வரன் ஆயிடலாம். சரிங்களா? இது ஒரு விஷயமே கிடையாது. அதாவது கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதானே. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காலகட்டம் இருக்குது. சரிங்களா? கோடின்றது வந்து சாதா விஷயம் கிடையாது. அதேமாதிரி அதை வந்து சேர்க்கறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, சாதா விஷயம்தான். சரிங்களா? அதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம், நம்ம வந்து அந்த இலக்கை நோக்கி பயணிக்கணும். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் டிலே ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம இலக்கை அடைஞ்சிட்டோமா அதுதான் முக்கியம். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எப்போ வந்து நம்ம குடும்பம் வந்து வசதி வந்தது அப்படின்னு உங்கள் பிற்காலத்தில் உங்கள் சந்ததிகள்லாம் அதாவது பேசிக்கிட்டாங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் காலத்துலேருந்து தான் அந்த வளர்ச்சி பெரிய கிரெடிட்டாக அது எப்பயுமே இருக்கும். சரிங்களா? ஆகையால் உங்கள் குடும்பத்தில் நல்ல முறையில் எல்லாரும் கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த பொற்காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.